அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு சுவை மிகுந்த வேர்க்கடலை பர்பி அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வேர்க்கடலை 1/4 கிலோ, இது 250 கிராம்ங்க. நான் தோல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் வந்து 1/4 கிலோ, இதுவும் 250 கிராம். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூனுங்க. முதல்ல ஒரு தட்டில் நெய் தடவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் இதில் வேர்க்கடலையை சேர்த்துடலாங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் அதில் வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சிங்க. இப்போ நாம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து வடிகட்டிக்கோங்க. ஏதாவது மண் தூசி இருந்தால் வந்துடும். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா சிம்மில் இருக்கணுங்க. இப்போ நாம் பாகுபதம் பார்க்கலாங்க. பாருங்கள், இதான் உடையிற பதம் சூப்பராக வந்துச்சு. இப்போ நாம் வேர்க்கடலை, நெய், ஏலக்காய் தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரு கிளறு கிளறி நெய் தடவின தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. வேர்க்கடலை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் தூளையும் சேர்த்துடலாம். கூடவே நாம் நெய்யும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் தட்டுக்கு மாற்றிட்டேங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. நாம் இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. சூடாக இருக்கும் போதே கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆயிடுச்சுன்னா நம்ம கட் பண்ண முடியாதுங்க. இது நல்லா ஆறிடுச்சிங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். சுவை மிகுந்த வேர்க்கடலை பர்பி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.